தன்மையற்று பேசியதால் அவரை பற்றி நான் பேசுகிறேன் இல்லனா அவரை பற்றி நான் பேச மாட்டேன் அங்க வந்து நமது முதலமைச்சர் அவர்களை அவரே தாய் மாமன் அப்படின்றார் அவர் அவர் வந்து மாமா அங்கிள் கூப்பிடுவார் நீ என்ன கூப்பிடு அங்கிள் கூப்பிடு தாத்தான்னு கூப்பிடுங்க என்ன வேணா கூட கவலைப்படல ஆனால் தரம் என்று ஒன்று இருக்கிறது யூ கெனாட் கால் தி ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் பை இஸ் நேம் யூ கெனாட் கால் தீப் மினிஸ்டர் பை இஸ் நேம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நீங்க அந்த மனிதருக்கு மரியாதை பதவிக்கு மரியாதை கொடுத்தாக வேண்டும் அந்த தரத்தை கற்றுக்கொள்ளுங்கள் விஜய் அவர்களை நீங்க கமெண்ட்ஸ் போடுங்க நீங்க சூப்பர் அப்படின்னும் போது பாராட்டினீங்க அதே சமயத்தில் நல்ல கருத்தை சொல்லும் போது ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறீர்கள் நீங்க தைரியம் தான் என்கிட்ட வந்து பேசி பாருங்க என் மனைவியும் மக்களையும் பத்தி கமெண்ட் போடுறதுனால நீங்க ஒண்ணும் சாதிக்க போறது இல்ல இதெல்லாம் கண்டு பயந்தீங்க நம்பர் நகர் கொட்டி வீடு அங்க வந்து எடுங்க ரோட்ல எடுத்துறீங்க தலை துண்டா போய் கிடக்கும் வீட்டுக்கு வாங்க இது சாதாரணவன் கிடையாது நான் நானும் பலரை சந்தித்து வந்த கல்லூரியில் படிச்சிருக்கேன் பார்த்திருக்கேன் எல்லாம் பார்த்திருக்கேன் தரம் இருக்க வேண்டும் நியாயம் இருக்க வேண்டும் தர்மம் இருக்க வேண்டும் உண்மை இருக்க வேண்டும் நீட்டை பத்தி சொல்கிறீர்கள் நீட்டு வேண்டாம் ஏன் வேண்டாம் கொஞ்சம் விவரமா சொல்லுங்க நீட்டால் பயனளிக்க பயனாளிகள் இல்லையா நீட்டை கொண்டு வந்தது யார் திராவிட முன்னேற்ற கழகம் தெரியாத நீட்டை கொண்டு வரும் போது ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள் தகுதி இருப்பவர்கள் பதவிக்கு வர வேண்டும் தகுதி உள்ளவர்கள் அந்த பணிக்கு செல்ல வேண்டும் இங்க காவல்துறை நண்பர்கள் பார்க்கிறேன் அவங்க பிசிக்கல் டெஸ்ட் இல்லாம எந்த ஒரு பரீட்சையும் இல்லாமல் நீங்கள் காவல் அதிகாரியை அமர்த்தி விட முடியுமா அமர்த்தலாமா பணி சிறப்பாக இருக்குமா ஐஏஎஸ் படித்தவர் வந்து படிச்சு முடிச்சிட்டு அட்மினிஸ்ட்ரேஷன் கத்துக்கிட்டு வந்து உட்கார வந்து ஐஏஎஸ் வர முடியும் இல்ல அவர் பாஸ் ஆகி விட்டுருங்க அப்படின்னு சொல்ல முடியுமா பரிசு எழுத வேண்டாம் சொல்ல முடியுமா அதே மாதிரி நீட்டு ஒரு உயிரை பாதுகாக்க செல்பவரை உயிர்காக்கின்ற ஒரு மருத்துவரை அந்த மருத்துவர் அவருக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்று பரீட்சை சொல்லியிருக்கிறார்கள் ஆறு லட்சத்தில் துவங்கி இன்று இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேல் கேபிடேஷன் குக்கிராமத்தில் இருப்பவர்கள் பரீட்சை பாஸ் பண்ணீ போய் எம்பிபிஎஸ் போயிடலாம் என்பதை வேண்டாம் என்று எதற்காக சொல்கிறீர்கள் சொல்லுங்க சொல்லுங்க எனக்கு யாரால்தான் சரி திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் வேறு யாராக இருக்கட்டும் அது தகுதி இருப்பவர்களுக்கு தான் அந்த பணிக்கு செல்ல முடியும் வேலை தெரிஞ்சிக்க இருக்க முடியும் ட்ரெயின் ஓட்ட தெரிஞ்சோம் பஸ் ஓட்டணும் போய் ட்ரெயின் ஓட்ட சொல்லக்கூடாது இல்லங்க பாவங்க ஓட்டுட்டும் அதுக்கெல்லாம் பரிசு வைக்க கூடாது எதை கேட்டாலும் பாசிசம் அரசு பாசிசம் அரசு ஐ நோ பதர் மை டியர் ஃப்ரெண்ட் விஜய் நோஸ் மீனிங் ஆஃப் ஃபாசிசம் பெனிடோ முசலி முசோலினி ஹிட்லர் இவங்கெல்லாம் கடைப்பிடித்தது பாசிசம் அது படிச்சிருப்பார் நினைக்கிறேன் தெரியல பேசுறார் அவர் அது துன்புறுத்துபவர்கள் இனப்படுகொலை செய்பவர்கள் பிறரை துன்புறுத்தி வாழ இயலாமல் செய்பவர்கள் தான் ஸ்ட்ராங் ரைட்டிஸ்ட் வலதுசாரிகள் ஆனா அப்படிப்பட்ட ஆட்சியா நடந்து கொண்டிருக்கிறது உண்மையை பேசுங்க நீங்க துன்புறுத்திட்டு இருக்காங்களா அப்புறம் சொல்றாரு இஸ்லாமியருக்கு எதிரியாக இருப்பவர் மோடின்றாங்க அப்ப காஷ்மீர்ல இருபத்தி தொகுதி ஜெயிச்சாங்க இல்லையா அங்க இருக்கிற காஷ்மீர் பெண் முத்தலாக்கை நீக்கி இஸ்லாமிய சகோதரிகளுக்கு வந்து வாழ்வை கொடுத்தாரு அங்க இன்னைக்கு வந்து ரக்ஷா அன்னைக்கு மோடிஜி அவர்களுக்கு ராக்கி கட்ட வேண்டும் என்று இஸ்லாமிய சகோதரிகள் துடித்தார்களே மீது நம்பிக்கை இல்லையா துன்புறுத்திருக்கிறாரா ஒரே ஒரு ராமர் கோயில் கட்டியதால் எங்கேயாச்சும் மோடிஜி அவர்கள் பனிரெண்டு கால ஆட்சியில எங்கேயாச்சும் நான் என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை கேட்கின்றேன் எங்கேயாச்சும் ஒரு மசூதியை இடித்து இருக்கிறார்களா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்தாங்க ராமர் கோயிலும் கட்டப்பட்டது மசூதியும் கட்டப்பட்டது டோன்ட் பிளான் இன்பர்மேஷன் நீங்க தான் மதவாத உணர்வை கொண்டிருக்கிறீர்கள் நீங்க எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்காங்க அந்த ஒற்றுமை எவ்வளவு தூரம் போயிருக்கு அபுதாபி செல் அபுதாபி செல்கின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு அபுதாபி வந்து முஸ்லிம் கண்ட்ரி அங்க பேப்ஸ் மந்திர் நாராயணசாமி இந்து கோயிலை யூ அரபு நாடுகளில் அபுதாபியில கூகுள் பண்ணி பாருங்க இஸ்லாமிய சகோதரருக்கு மோடிஜி மீது நம்பிக்கை இருக்கிறது மோடிஜி இஸ்லாமியரை துன்புறுத்துகிறார் என்று தெரிந்தால் அங்கு கோயில் கட்ட விட்டு கேட்கிறேன் இஸ்லாமியருக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி எதிரிகள் அல்ல ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் என்று சொன்னால் அது உண்மையாகி விடாது இஸ்லாமிய சகோதர சகோதரி அனைவரும் மோடிஜியின் சிறந்த ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் தேவற்ற அந்த காட்சியை மாற்றுவதற்காக முற்படாதீர்கள் விளைவுகளை சந்திக்க வேண்டிய